எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Digital Bharathi. So T N P S C group two two A உடைய ப்ரிலிமினரி எக்ஸாம் நீங்க எழுதிருப்பீங்க. ஸோ இந்த தேர்வு எப்படி இருந்தது அப்படின்றது இப்போ என்கிட்ட படிக்கிற இந்த மாணவர்கள்கிட்ட கேட்டு நம்ம சொல்றதாங்க. ஸோ ஃபுல் கொஸ்டின் பேப்பரை அனலைஸ் பண்ணலை, மேம்போக்கா தான் நாங்களும் பார்த்தோம். இதுல இனிஷியலா நம்ம வந்து seventy five G S, twenty five aptitude plus நமக்கு வந்து நூறு ஜென்ரல் இங்கிலீஷும் பொது தமிழ் இருக்கு இல்லைங்களா. ஸோ அதுல ஸ்பிளிட் அப் எப்படி கேட்டிருக்காங்க ஜிஎஸ்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, சயின்ஸ்ல இருந்து ஏழு கேள்வி கேட்டிருக்காங்க. யூஸ்வலா அஞ்சு கேள்வி அப்படின்ட்டு அவங்க கொடுத்ததுல ப்ளூ ப்ளூ பிரிண்ட்ல இருந்தது. ஆனா ஏழு கேள்வி கேட்டிருக்காங்க. ஜியாகிரபி அஞ்சு கேள்வி அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, ஆனா ஆறு கேட்டிருக்காங்க. ஹிஸ்டரி அண்ட் ஐஎன்எம்ல டென் கொஸ்டின் இருக்கு, டென் கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. பாலிட்டியில இருந்து பதினஞ்சு கேள்வி கேட்டிருக்காங்க. எக்கனாமி அண்ட் அட்மின் பார்ட்ல இருந்து பத்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா இருபது கேள்வி. ஸோ எதனால எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னா, அட்மின் பார்ட்ல நிறைய ஸ்கீம்ஸ் கேட்டதுனால அது கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து நிறைய கவர் ஆயிருதுங்க, சரிங்களா. ஸோ தமிழ்நாடு கல்ச்சர், நம்மளுடைய ஹிஸ்டரி, அதுல இருந்து பதினெட்டு திருக்குறள், அதுல இருந்து பதினெட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. மேக்ஸ்ல இருந்து twenty five. So aptitude reasoning அந்த ஃபிஃப்டீன் டென் அப்படின்ற ரேஷியோவை கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இவங்க சொன்னதை விட ஒரு சில கேள்விகள் அதிகமாகவும் கம்மியாகவும் இதுல கேட்டிருக்காங்க. இனிஷியலா நாங்க பார்த்தப்ப எப்படி இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜென்ரல் தமிழ் வந்து குரூப் ஃபோரை விடவே கொஞ்சம் ஈஸியா இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து அவங்க ஏற்கனவே இந்த குரூப் ஃபோர்ல கேட்டிருந்தாங்க இல்லைங்களா, அதே ஸ்டாண்டர்ட்ல கேட்டிருந்தாங்க. ரீடிங் காம்ப்ரஹென்ஷன் நிறைய இருந்தது, ஓரளவு பேலன்ஸ்டா இருந்தது அப்படின்ட்டு ஆரம்ப கட்டத்துல சொல்றாங்க. நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க எப்படி இருந்தது அப்படின்றத நீங்க சொல்லுங்க. எல்லா சப்ஜெக்டை பத்தி நீங்க சொல்லுங்க, சரிங்களா. கஷ்டமா ஈஸியா மாடரேட்டா இருந்ததா, எங்க இருந்து கேட்டிருக்காங்க, இது எல்லா டீட்டெயிலும் நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நாங்களும் டீட்டெயிலா சப்ஜெக்ட் வைஸ் இப்போ வந்து சயின்ஸ் ஏழு கொஸ்டின் இருக்கு அப்படின்னா ஏழு கொஸ்டினுக்கான ஆன்சர் மட்டும் தனியா வீடியோவா நம்ம பண்ணி போடுறோங்க. ஸோ இன்னைக்கே இந்த ஜிஎஸ் உடைய ஃபுல் வீடியோ அப்படின்றத நம்ம போடுவோம். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஓகேங்களா. ஸோ பேலன்ஸ்டா இருந்தது அப்படின்றது இப்போதைக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் படிக்கிற கேண்டிடேட்டும் பொதுத்தமிழ் படிச்ச கேண்டிடேட்டும் ரெண்டு பேரும் உட்கார வச்சு பேசி ரெண்டு பேருமே நல்லா படிப்பாங்க ஜிஎஸ். ஸோ அவங்க கிட்ட இருந்து கேட்டு எழுத வாங்கிருந்தாங்க. இது பார்ப்போம் எப்படி இது எவால்வ் ஆகுது அப்படின்ட்டு. தமிழ் வந்து போன டைம் வந்து ரொம்ப கஷ்டமா கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜியை மாத்தி நம்ம இன்னும் நல்லாவே ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்கு அப்படின்றது தான் இப்போ நிறைய டெஸ்ட் டெஸ்ட் பண்றாங்க. நம்மளுடைய மெமரி பேஸ்டு டெஸ்டா இல்லாம போய் எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம், நமக்கு எப்படி அதுல சார்ந்த ஒரு கருத்தியல் இருக்கு அப்படின்றத வச்சு நமக்கு இப்ப கொஸ்டின் செட் பண்றது ரொம்ப நல்லது. ஜென்ரல் இங்கிலீஷ்ல அப்படிதான் சொன்னாங்க சார், மனப்பாடம் பண்ணி போ போனோம். நமக்கு அந்த யூனிட் செவன்ல இருக்கு இல்லைங்களா, ப்ரோஸ் அண்ட் போயம்ஸ், அதுல ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்கன்னா அவ்வளோ கேட்கலைங்க, டைரக்டா இருக்கக்கூடிய கொஸ்டின் ரொம்ப கம்மியா தான் இருக்கு அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஸோ பொது தமிழும் கூட உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தெளிவா சிந்தனை இருந்தது அப்படின்னா ரொம்ப ஈஸியா நம்மளால பண்ண முடியும். முன்னாடி கேட்ட மாதிரி ரொம்ப ஆடான கொஸ்டின்ஸ்லாம் கம்மியாக தான் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க பொது தமிழை பொறுத்த வரைக்கும். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நான் ஃபுல்லாக பார்த்தேன். ஜிஎஸ் ஜிஎஸ் வந்து நல்லா ஸ்டாண்டர்டா இருந்தது. இப்போ லாஸ்ட் நடந்த குரூப் ஒன் அளவுக்கு இப்போ கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. என்னன்னா எல்லாமே புது கொஸ்டினா இருந்தது. இப்ப எல்லா தடவை என்ன பண்ணுவாங்க, ஸ்கூல் புக்ல இருந்து கேள்விகளுக்கு கேள்விகள் எடுப்பாங்க இருக்கு. இன்ஃபேக்ட் இப்போ வந்து இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டும் இந்தியன் பாலிட்டியும் ரொம்ப ஈஸியா இருந்தது. இதுல கேட்டிருக்க ஃபிஃப்டீன் டென் கொஸ்டின்ஸ் வந்து நம்மளால ஈஸியா ஆன்சர் பண்ற மாதிரி தான் இருந்தது. பாலிட்டி ரொம்ப ஈஸியா இருந்தது. பாலிட்டியில பெருசா ட்விஸ்ட் வைக்காம டைரக்டாவே கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. கிரானாலஜிக்கல் ஆர்டர் ஹிஸ்டரியில கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப பேசிக்கா குரூப் ஃபோர் அளவுக்கான ஒரு கொஸ்டினா கேட்டிருந்தாங்க. ஸோ மற்றபடி எக்கனாமில சயின்ஸ்ல சில கேள்விகள் சரிங்களா, அதெல்லாம் வந்து டஃபா கேட்டிருந்தாங்க. எக்கனாமில சிலது அதெல்லாம் வந்து ரொம்ப டஃபாவே கேட்டிருந்தாங்க. கல்ச்சர் பார்ட்லேயே வந்து திருக்குறள் ரொம்ப ஈஸியா கேட்டிருந்தாங்க. ஏற்கனவே திருக்குறள் ரொம்ப டஃபா கேட்டிருந்தாங்க. இந்த டைம் வந்து அணிலாம் வந்து கேட்டிருந்தாங்க ஜிஎஸ்ல. இங்கிலீஷ் மீடியம் கேண்டிடேட்டுக்கு அதெல்லாம் கொஞ்சம் சிரமமாவே இருந்திருக்கும் சரிங்களா. ஸ்கீம்ஸ் இருந்தது சரிங்களா. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஆப்டிடியூடு ஓரளவு ஈஸியா இருந்ததுங்க. ரீசனிங் வந்து ரொம்ப லென்த்தியா இருந்தது. அது கலரை வச்செல்லாம் பெருசா பேசேஜ் கொடுத்துட்டு அதை படிச்சு எழுதி ஆன்சர் சால்வ் பண்றதுக்கு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆயிடும். யாரெல்லாம் இந்த கொஸ்டின் அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க மற்ற கொஸ்டின் நீங்க போய் ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா உங்களால முடியும். இல்லை இந்த ஒரு கொஸ்டின் மட்டும் நான் எடுத்துட்டு சால்வ் பண்றேன் அப்படின்னு உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். கொஸ்டின் வந்து ரொம்ப லென்த்தியா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. பெருசா இருக்கா ரீசனிங்கு, நிறைய பெர்முடேஷன் காம்பினேஷன் போட்டு பார்க்க வேண்டியதா இருக்கா அப்படின்னா அதை விட்டுட்டு நீங்க போயிருந்தீங்க அப்படின்னா இந்த பேப்பரை உங்களால கம்ப்ளீட் பண்ண முடியும் முடியும் சரிங்களா. ஸோ ஓவராலா ஸோ இனிஷியலா நம்ம சொல்றது என்ன அப்படின்னா இந்த பேப்பர் வந்து ரொம்ப லென்த்தியான இந்த குரூப் ஒன் மாதிரி ரொம்ப அடர்த்தியான பேப்பரா இல்லை, குரூப் ஃபோர்ல கேட்ட மாதிரி லாங்குவேஜ் வந்து ரொம்ப இன்டென்ஸ்டாவும் இல்லை. ஸோ மாட்ரேட்டான ஒரு பேப்பர் தான் இது. ஸோ பாருங்க எப்படி இதுக்கு இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ ஒன் ஃபிஃப்டி பிளஸ் உங்களுக்கு வருது அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும். அடுத்த குரூப் டூ டூ ஏ உடைய மெயின்ஸ்க்கு நீங்க படிக்க ஆரம்பிங்க. இப்ப குரூப் டூல நிறைய வேகன்சி சேர்க்க போறாங்க. D C T O two ninety three vacancy, sub registrar அறுபது வேகன்சி, அப்புறம் வந்து ஏஎஸ்ஓ வந்து டுவெண்ட்டி பிளஸ் வேகன்சிஸ் இருக்கு அப்படின்றாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அடண்டம்ல திருப்பி சே சேர்த்துவாங்க. இப்ப வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த ரிசல்ட் போறதுக்கு முன்னாடி அந்த அடண்டம் அப்படின்றது இப்ப குரூப் ஃபோருக்கு போட்ட மாதிரி போடுவாங்க. அதனால நான் இப்ப எழுதி முடிச்சுட்டு வந்துட்டு எனக்கு வருமா வராதா அப்படின்றத பத்தி யோசிக்காதீங்க. இதுக்கு அடுத்து நமக்கு எந்த தேர்வும் இல்லை அப்படின்றதுனால இந்த மெயின்ஸ்க்கு ரொம்ப தெளிவா நல்லா டீட்டெயிலா படிக்க ஆரம்பிங்க சரிங்களா. நம்ம பேட்ச் அப்படின்றதுல ஆரம்பிப்போம். ஸோ பயங்கர யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப இருந்தே ஃபுல்லா உட்காந்து இந்த தேர்வுக்காக படிக்கிறதுக்கு ஆரம்பிங்க. வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வர வரைக்கும் வேலைக்கு போங்க, அதுக்கப்புறம் ஃபுல்லா லீவ் போட்டு நல்லா படிங்க. டூ மெயினுக்கு நல்லா படிச்சிங்க அப்படின்னா டூ ஏ அதில் நிறைய ஓவர்லேப் ஆகும். கொஞ்சம் மட்டும் தமிழ்நாடு ரிலேட்டடா இருக்கிறதும் நம்மளுடைய ரீசனிங்கை மட்டும் பார்த்துட்டா போதுங்க, நம்மளால ஈஸியா கிளியர் பண்ண முடியும். பார்ப்போம். ஸோ இப்போ அடுத்து வர வீடியோல நம்ம டீட்டெயிலாக கொஸ்டின் வைஸ் நம்ம எடுத்து போடுவோங்க. ஸோ கமெண்ட்ஸ் பண்ணுங்க எப்படி இருந்தது அப்படின்ட்டு, எந்த பார்ட் கஷ்டமா இருந்தது, எந்த கொஸ்டின் வந்து டவுட்டா இருக்கு, எல்லாத்தையும் கமெண்ட்ஸ் போடுங்க. நாங்கள் கண்டிப்பா ரிப்ளை பண்றோங்க. Thank you.